Tamil Boomer நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று இந்த நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் திரு பொன் வில்சன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கிறேன்.
வணக்கம் ராஜீவ்.
ஐயா, இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பற்றி சிறிது பேசுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி அவர்கள் மரணம், அதன் காரணமாக காங்கிரஸ் மீது ஒரு அனுதாப அலை வீசியது. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு வெறுப்பு அலை தோன்றியது. இவ்வாறு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு அலை வீசுகிறது. வருகிற தேர்தலில் இது மாதிரி ஏதாவது அலை வீசக்கூடுமா? பொதுவாகவே நீங்கள் பார்க்கும் பொழுது மாநிலம் முழுவதும் மக்கள் ஒரே மனநிலையில்தான் வாக்குகளை அளிக்கிறார்கள். இது எவ்வாறு நிகழ்கிறது?
இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டு தேர்தல் சொன்னீங்க, ரெண்டுமே வந்து ஒரு அபரிதமான வெற்றியை வந்து எதிர்கட்சி வரிசையில் இருந்தும் கொடுத்தாங்க. இப்போ தொண்ணூற்றி ஒன்று தேர்தல் எடுத்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வந்து ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பிறகு ஒரே ஒரு தொகுதி துறைமுகம் தொகுதியில் கலைஞர் மட்டும் அறநூறு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். இன்னொரு தொகுதி எழும்பூர் தொகுதி வந்து இடை தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. எப்படின்னா ஒரு சுயேட்சை வேட்பாளர் இறந்துட்டார். அப்போல்லாம் வந்து சுயேட்சை இறந்தாலே தேர்தல் தள்ளி வைப்பாங்க. இப்போ தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட வேட்பாளர் இறந்தால் தான், சுயேட்சை இறந்தால் தேர்தல் தள்ளி வைக்க மாட்டாங்க. அப்போது தள்ளி வச்சாங்க. எழும்பூர் தொகுதியை தள்ளி வச்சாங்க. ஆறு மாதம் கழித்து அந்த எழும்பூர் தொகுதியில் பரிதி இளம்வழுதி மறுபடியும் ஜெயித்தார். அப்போது ரெண்டே பேர் தான், கலைஞரும் ராஜினாமா பண்ணிவிட்டு செல்வராஜை மறுபடியும் நிற்க வச்சார். அந்த இடைத்தேர்தலில் ரெண்டு தொகுதியும் ஜெயித்தாங்க. அப்போது மொத்தத்திலே இரநூத்தி முப்பத்தாலு தொகுதியில் ரெண்டு தொகுதி மட்டும்தான் திமுக ஜெயிச்சது. அப்போ அதே வந்து அது தொண்ணூத்தாறில் எடுத்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி வந்து திமுகவுக்கு கிடச்சிது. ஜெயலலிதா மேலே அதிமுக மேலே இருந்த அதிருப்தியால் அப்படின்றத நம்ம சொல்லலாம். முதல் முறை ஆட்சிக்கு வரும்போது அதை பற்றி அவங்களே வந்து ஒரு நேர்காணலில் மறுபடியும் சொன்னாங்க. அதற்கு பிறகு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது காலகட்டத்தில் அவங்க நேர்காணலில் ஜெயலலிதா அம்மாவே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் நடந்து விட்டது, அதற்காக மக்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இனிமேல் அது போல் நக நடக்காது, நான் இனிமேல் நகையும் நான் அது போல் போட மாட்டேன், நகை எனக்கு அதெல்லாம் விருப்பம் கிடையாது, நான் அந்த மாதிரி போட மாட்டேன் அப்படின்றத வந்து அன்றைக்கே வந்து நேர்காணலில் அந்த மாதிரி ஒரு தலைவி வந்து ஒத்துக்கிறது பெரிய விஷயம், ஏற்றுக்கிறது, அதை ஏற்றுக்கொண்டு வருத்தம் தெரிவிக்கிறது பெரிய விஷயம்.
ஓகே.
அதை செய்தாங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் மறுபடியும் ஆட்சி கட்டில் போய் உட்காந்தாங்க அந்த அம்மா. அதனால் இது வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் நடக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கலைஞர் கருணாநிதியின் ஆட்சி.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அவர் என்ன பெருசாக கெடுதல் பண்ணார் பார்த்தீங்கன்னா, வண்ண தொலைக்காட்சி கொடுத்தாரு, எல்லாருக்கும் கலர் டிவி, மொத்த மக்களுக்கும் கலர் டிவி கொடுத்தாரு. ஒரு ரூபாய் இருபது கிலோ அரிசி போட்டார். கலைஞர் இன்சூரன்ஸு, கலைஞர் காப்பீடு திட்டம் கொண்டு வந்தார், மெடிக்கல். அதேமாதிரி ரேஷனில் பாம் ஆயில் போட்டார், எல்லாம் செய்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் வெறும் நூற்றி பத்தொம்போது இடத்துல தான் நின்றார். காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு இடம் கொடுத்தாரு, பாட்டாளி மக்கள் கட்சி முப்பது இடம் கொடுத்தாரு, நம்ம விடுதலை சிறுத்தைகளுக்கு பத்து இடம் கொடுத்தார், மெகா கூட்டணி அமைச்சார். ஆனால் தோத்துட்டார். காரணம் என்ன, நீங்கள் நல்லது செய்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மின்வெட்டு, எல்லா பக்கமும் மின்வெட்டு இருந்துச்சு.
ஓகே, ஆன்டி இன்கம்பன்சியாக இருக்கலாமா?
இதுதான் இப்போ நான் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் நல்லது செய்தது ஒரு பக்கம்னா, கெடுதல் செய்ததுன்னா ஒரு பக்கம் மின்வெட்டு, இன்னொரு பக்கம் கட்ட பஞ்சாயத்து, இன்னொரு பக்கம் நில அபகரிப்பு, இன்னொரு பக்கம் தண்டல் வசூலிப்பு, இதெல்லாம் மக்கள் மத்தியில் கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனால் நீங்கள் மெகா கூட்டணி வச்சுருந்தாலும் தோத்தீங்க. அதனால தான் இன்றைக்கி திமுகவுக்கு என்ன எச்சரிக்கை அப்படின்னா, கடந்த தேர்தலில் வந்து நீங்கள் வியூக வகுப்பாளர் சொன்னதை கேட்டு ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்க. எல்லா துறை எந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன ரெக்குயர்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை கொடுத்துருங்க இப்படின்ற எண்ணத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அதனால தான் என்னென்னா, இப்போது நீங்கள் அரசு ஊழியர்களா பழைய பென்ஷன் நான் வந்தால் கொடுக்குறேன், அதே மாதிரி ஆசிரியர்களா உங்களுக்கு வேலை பர்மனெண்ட்டாக கொடுக்குறேன், அதேமாதிரி மருத்துவர்கள் செவிலியர்களா டெம்பரரி வேலையை நாங்கள் பர்மனெண்ட் ஆக்குறேன், விவசாயிகளா உங்களுடைய விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுறேன், நெல்லுக்கு டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அதே மாதிரி நெசவாளர்களா உங்களுக்கு தனி வங்கியை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், மாணவர்களா கல்வி கடனை ரத்து பண்ணுறேன், உங்களுக்கு நீட்டை ரத்து பண்ணுறேன். இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்கும், மீனவர்களா உங்களுடைய பழங்குடியின பட்டியலில் நான் சேர்த்து விட்றேன் உங்களை, தலித் கிறிஸ்தவர்களா உங்களை வந்து நான் ஆதி திராவிடர் பட்டியலில் சேர்க்குறேன், எஸ்சி எஸ்டி எஸ்சி பட்டியலில் சேர்க்குறேன், அதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இப்படி எல்லா விதத்துலேயும் வாக்குறுதிகள் அள்ளி கொடுத்தாச்சு. இதற்கு மேலே என்னென்னா, யார் யார் ரேஷன் கார்டு வச்சுருக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், கேஸுக்கு நூறுரூபா குறைப்பேன், மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு, மாதம் மாதம் மின் கணக்கு கணக்கீடு கொடுப்பேன் நான், சொத்து வரியை உயர்த்த மாட்டேன், மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டேன், இதெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகள். இதில் நிறைவேற்றுறதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்தார். மிகப்பெரிய போராட்டம் ஆயிடுச்சு அவருக்கு, இதை நிறைவேற்ற முடியல. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, எல்லாமே விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம், போதை கலாச்சாரம் ஒரு பக்கம், பெண்கள் பாதுகாப்பு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதெல்லாம் வந்து சேலஞ்சிங் ஃபேக்டர்ஸ் அவங்களுக்கு. நாங்கள் சால்வ் பண்ணுறோன்றாங்க, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்கிறாரு. ஆனால் எக்ஸிஸ்டன்ஸில் இருந்துட்டு தான் இருக்குது இந்த பிரச்சனைகள். இப்போ இந்த மாதிரி என்னென்னா, இப்போ திமுக கூட்டணி அதுதான், கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, அவங்க கூட்டணி இருக்குது. ஆனால் அதிருப்தியும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்ஸை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல யார் இருக்காருன்னு தான் கேள்விக்குறி.
ஓகே.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஏடிஎம்கேவா, இல்லை தாவேக்காவா, இல்லை பிஜேபியா, இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியா, இல்லைன்னா நாம் தமிழரா, இது இல்லைன்னா ஓட்டு பிரியுமா, எல்லாமே பிரிஞ்சிருமா இந்த எதிர்ப்போட்டுகள்? இது யதார்த்தமான உண்மை தான். இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த எதிர்ப்போட்டுகள் பிரிஞ்சால் மறுபடியும் யார் வருவா? மறுபடியும் திமுக தான் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்ப்போட்டுகள் பிரியாமல் ஒருமுகப்படுத்தக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கிறது. பெருவாரியாக அறுவடை செய்யக்கூடிய இடத்துல அதிமுக காலகாலமாக இருக்கிறது. அதனால் அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா அது அந்த வாய்ப்பு பெரிய அளவில் இருக்கிறது.
இருக்கு.
யதார்த்தமான உண்மை அதுதான். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியை நம்ம சொல்லுவோம். ஜெகன்மோகன் ரெட்டி உதாரணம் சொன்னீங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி நிறைய விஷயங்கள் அங்கே செய்தார். ஐம்பது லட்சம் பெண்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம், வருஷத்துக்கு பதினைந்தாயிரம், வருடம் பதினைந்தாயிரம். இப்போ நம்ம ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் சொல்கிறோம்ல, வருடத்திற்கு பதினைந்தாயிரம் அவர் கொடுத்தாரு. அதற்கு பிறகும் ஏன் தோக்குறாரு அப்படின்னா அவர் செய்த வேலைகள் என்னென்னா, எங்கே பார்த்தாலும் எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேர். எந்த கட்டடத்துக்குனாலும் அப்பா பேர், பூங்கானாலும் அப்பா பேர், பார்க்குனாலும் அப்பா பேர், எல்லாத்துக்கும் அப்பா அங்கங்கே அப்பா சிலைகள் வைத்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சார். விலைவாசி உயர்வு ஒரு பக்கம், விலைவாசி உயர்வு அங்கேயும் இதே மாதிரி தான், பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, எல்லா விஷயத்துலையும் அந்த விலைவாசி உயர்வு கொடுக்கும்போது மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்து. அதனால தான் அவர் ஜெகன்மோகன் ரெட்டி கடந்ததை தோத்தார், சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சார் ஒரு பக்கம். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதிமுகவுக்கும் ஒரு சேலஞ்சிங் ஃபேக்டர்.
கரெக்ட்.
ஏன்னா ஒரு தலைமையை மாற்றம் வந்திருக்குது, அந்த தலைமைக்கு வந்து மக்கள் ஆதரவு எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றது. அதே மாதிரி திமுக எடுத்திங்கன்னா ஸ்டாலின் முதல் கட்டமாக முதலமைச்சர் ஆயிருக்காரு, அஞ்சு வருஷம் ஆட்சியை செய்திருக்காரு. அந்த அஞ்சு வருஷத்தில் ஆதரவு அலை எந்த அளவுக்கு இருக்குது, எதிர்ப்பலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக கன்சிஸ்டண்டாக உட்கார்றாரு, மெஜாரிட்டி இல்லைன்னாலும். அப்போது இயற்கையாகவே ஒரு ஆளுங்கட்சினா ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தமிழ்நாட்டில் வந்து அந்த கட்சிக்கு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா பக்கமும் இருக்கிறது. நாம் தமிழர் மிகப்பெரிய பிளேயிங் ஃபீல்டில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் தவெக. இது எப்படி இந்த ஓட்டுகளாக ஒருமிக்க போகிறதா இல்லை ஒரே பக்கம் சேரப்போதா, கூட்டணி ஒன்றா சேர்ந்து ஒரே பக்கம் வரப்போதா, இல்லைன்னா தனித்தனியாக இருக்கும் போதே ஒரு பக்கம் மட்டும்தான் ஓட்டு வரப்போதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அதுதான். அதனால் இந்த தேர்தல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாமே முடிவு வந்து டிசம்பரில் தான் தெரியும். ஏன்னா மார்ச்சில் தான் தேர்தல் வரும், கடைசி கட்டத்தில் தான் டிசம்பரில் தான் தெரியும்.
Okay
ஏன்னா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம கூட்டணி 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 தான் பேசிகிட்டு இருக்காங்க. தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த அரித்மேட்டிக் நீங்கள் போட முடியாது.
ஓகே
ஒன் ப்ளஸ் ஒன்று டூன்னு வராது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன் ப்ளஸ் ஒன்று த்ரீயாகவும் போயிடும், ஒன் ப்ளஸ் ஒன்று ஜீரோவாகவும் போயிடும்.
ஓகே.
அதை சொல்ல முடியாது.
ஐயா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இனிமேல் அரசியல் என்பது திமுகவின் உதயநிதியும் தாவை தவெகவின் விஜயும் என்று பேசப்படுகிறது. அவ்வளவு எளிதில் மக்கள் எடப்பாடியை பழனிசாமி அவர்களை புறக்கணித்து விடுவார்களா? வாரிசு அரசியலை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் அவர்கள் அகிலேஷ் யாதவை தனக்கு பின்பு முதல்வராக நியமித்தார். ஆனால் அவர் அடுத்த தேர்தலிலேயே தோல்வியுற்றார். அதுபோல திரு ராஜசேகர் ரெட்டி அவருடைய மறைவுக்கு பின்பு திரு ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வரானார். ஆனால் நீங்கள் கூறியது போல அவரும் பெரும் தோல்வியை சந்தித்தார். ஸோ தந்தையைப் போல வாரிசுகளால் செயல்பட முடியவில்லை என்பதை இது காண்பிக்கிறதா? அப்படி என்றால் உதயநிதியின் நிலைமை என்ன?
இல்லை, அதே மாதிரி தான் நம்ம இப்போ நீங்கள் இந்திரா காந்தி மறைஞ்ச பிறகு ராஜீவ் காந்தி எண்பத்தி நாலில் வராரு. எண்பத்தொம்போதில் படுதோல்வியை சந்திச்சிடுறாரு அவர். எண்பத்தொம்போதில் தோல்வியை சந்திச்சார். அவருடைய அமைச்சரவையில் இராணுவத்துறை அமைச்சராக இருந்த நம்ம விபி சிங்கிட்டே வந்து அவர் தோல்வியை சந்திக்கிறார். ஆனால் அந்த தோல்வியை சந்திக்கிறது வந்து இயற்கை, அது மாறி மாறி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னென்னா, இப்போ உதயநிதிக்கு எதிராக விஜயா அப்படின்றது வந்து அது நம்ம இப்போவே நம்ம அந்த மாதிரி சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லா கட்சியிலையும் வந்து தலைவர்கள் இருக்கிறாங்க. இப்போ கலைஞர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கலைஞர் வந்து காமராஜர் கூட அரசியல் பண்ணார் எதிர. காமராஜர் பக்தவச்சலம் அரசியல் செய்தார் எதிர. அதற்கு அடுத்த கட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அரசியல் செய்தார் எதிர. அதற்கு அடுத்த கட்டத்தில் ஜெயலலிதா அம்மா கூட அரசியல் செய்தார். அதற்கு பிறகு எடப்பாடியார் கூடயும் அரசியல் செய்தார். அந்த நிலைமைக்கு வந்துச்சு. அதனால் நம்ம ஒரு தலைமுறை இடைவெளியை வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால் உதயநிதியா விஜயான்ற நிலைமைக்கு வராது. ஏனென்றால் எல்லா தலைவர்கள் எல்லா கட்சியிலையும் வந்து தலைவர்கள் உருவாகிக்கொண்டே இருப்பாங்க. அவன் சீனியராக ஜூனியரான்னு தெரியாது. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்றுக்குவாங்க. இப்போ நீங்கள் அகிலேஷ் யாதவ் சொன்னீங்க, அந்த நம்ம திறமை அந்த அளவுக்கு இருக்கிறதா, அது ரொம்ப முக்கியமானது. அதுதான் அந்த திறமை அந்த அளவுக்கு இருக்கிறதா, அதை வந்து அவங்க கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லைன்னா வேறு கட்சிகள் உருவாகிறதா, அந்த சூழ்நிலையில நம்ம பார்க்க வேண்டியது. அதெல்லாம் கணக்கில் போட்டு தான் நம்ம வந்து இதை சொல்ல முடியும் ஒழிய மற்றபடி உதயநிதியும் விஜயும் நம்ம கம்பேர் பண்ணவே கூடாது. காலம்தான் அதெல்லாம் நிர்ணயிக்கும் அந்த நிலைமை தான்.
பல காரியங்களை குறித்து நம்மிடம் உரையாடின அரசியல் விமர்சகர் திரு பொன் வில்சன் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் நினைத்ததை நாங்கள் அவரிடம் கேட்டுள்ளோம்.